ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமான ஒரு தகவலுங்க. ஃப்ளிப்கார்ட் வந்து ஆஃபரில் வந்து பல பொருட்களை வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. என்ன ஆஃபர், என்னையிலிருந்து ஆஃபர் வந்து ஸ்டார்ட் ஆகுது, எதுக்கு வந்து ஆஃபர், இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பதிலை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து இந்தியாவோட சுதந்திர தினம். அந்த சுதந்திர தினத்தை ஒட்டி வந்து ஃப்ளிப்கார்ட் வந்து ஆஃபர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் வந்து big freedom sale, the big freedom sale, ஓகேங்களா. இந்த ஆஃபர் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் நைன்லேருந்து ஆகஸ்ட் லெவன் வரைக்கும். இன்னும் ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் தான் இருக்குது. ஆஃபரில் வந்து பல பொருட்கள் வந்து நம்ம வந்து பெஸ்ட் ஆஃபரில் வந்து வாங்கலாம் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. இந்த ஆஃபரோட டீட்டெயிலை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து செவன்ட்டி பர்சன்ட் ஆஃபர் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் ஹெச்டிஎஃப்சி டெபிட் கார்டு மூலமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு பர்ச்சேஸ் ப்ராடக்டில் வந்து ப பார்த்தீங்கன்னா வந்து டென் பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து அடிஷ்னலாக வந்து கிடைக்கிது. ஸோ இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ரெட்மி நோட் ஃபோர் சேல்லையும் வந்து உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா. ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் பல ப்ராடக்ட் வந்து இந்த ஆஃபரில் வந்து ஆட் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி, ஓகேங்களா. ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. August nine to August eleven, ஓகேங்களா. நீங்கள் வந்து என்னென்ன பொருட்களை வந்து ஆஃபரை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து mobile phone, tablet, T V, headphones, so இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸுக்கு வந்து ஆஃபர் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். இன்னும் ஆஃபரோட டீட்டெயிலை வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து நாளைக்கு வந்து இந்த ஆஃபரை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட் அஃபிஷியல் வெப்சைட் மூலமாகவே வந்து இந்த ஆஃபர் டீட்டெயிலை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.